வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
சார். பிரதமர் மோடி இன்று தமிழகம் வாராரு. கோயம்புத்தூர்ல வேளாண் கல்லூரியில பேசுற அவர் எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்க உள்ளார். நிறைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட உள்ளது. இது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு நேர்மறையான வாய்ப்பை கொடுக்குமா?
என்ன தமிழகத்திற்கு திட்டம் வழங்க போகிறாங்க? இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ இல்லைன்னு. அது கேட்டால் 20 லட்சம் மக்கள் பாப்புலேஷன் இருக்கணுங்கிறாங்க. நீ இது வரைக்கும் கொடுத்துருக்கிறதெல்லாம் 20 லட்சம் இருக்கிற மக்களுக்கு தான் கொடுத்துருக்கிறியா? அப்போ இது பாரபட்சமான பார்வை இல்லையா? இதை கேட்குற துப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அதனால் எந்த தமிழ்நாட்டுக்கு நன்மையும் அவங்க செய்ய மாட்டாங்க. நாடாளும் பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி இயற்கை வேளாண்மை கருத்தரங்கம் நடத்துவது என்பது சும்மா ஒப்புக்கு. அது ஏற்பாடு யாருடா பண்ணான்னு கேட்டால் தமிழக ஆளுநர் RN Ravi. ஆளுநர் ரவிக்கும் இயற்கை வேளாண்மைக்கும் என்ன தொடர்பு? ஆளுநர் ரவி சனாதன விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஆள். அவர் இப்படி இயற்கை விவசாயத்தை பற்றி பேச முடியும்? சரி, இயற்கை விவசாயம் செய்கிறவர்களுக்கு ஒன்றிய அரசு மானியம் தரும் அப்படின்னு அறிவிக்க தயாரா? செயற்கை உரங்கள் உற்பத்தி இந்தியாவில் நிறுத்தப்படும்னு சொல்லுவாரா? வெளிநாட்டிலிருந்து உரங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்வோம்னு சொல்லுவாரா? புல், பூண்டு, இலை, தழை இதையெல்லாம் போட்டு தான் விவசாயம் செய்யணும்னு சொல்லுவது தான் இயற்கை வேளாண்மை. அந்த இயற்கை வேளாண்மை ஊக்குவிக்க ஒன்றிய அரசு ஏதாவது திட்டம் இருக்கிறதா? நான் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரன். எங்களுக்கு ரப்பர் உற்பத்தியை தவிர எங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் கிடையாது. அந்த ரப்பருக்கு நாங்கள் உரம் வாங்கி போடுறோம், வேறு வழி கிடையாது. அது திங்கிற பொருள் இல்லை, அதனால அந்த செயற்கை உரம் போடுறதுனால ஆபத்து இல்லை. ஆனால் அந்த ரப்பரை உற்பத்தி செய்தால் எங்களுக்கு அதுக்குரிய விலை கிடைக்கலை. எப்படி தென்னைக்கு கிடைக்கலையோ, எப்படி நெல்லுக்கு கிடைக்கலையோ, எப்படி கரும்புக்கு கிடைக்கலையோ, அது மாதிரி ரப்பருக்கும் கிடைக்கலை. இப்போ ஏன் கிடைக்கலன்னா, செயற்கை ரப்பர், சிந்தட்டிக் ரப்பரை வெளிநாட்டில் இருந்து மோடி அரசு இறக்குமதி செய்கிறது. அதனால் ரப்பரை உற்பத்தி செய்து வாழ்க்கை நடத்துகிற ஏழை விவசாயிகள் எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் நிறைய இருக்காங்க, கேரளாவில் நிறைய இருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி கேள்விக்குறியாகிவிட்டது. ஆகவே பிரதமர் வருவதற்கு அதிகார வெறி, அதிகார பசி, தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற இது. ஏன்னா ராகுல் காந்தி ஒரு நாள் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் நுழையவே முடியாதுன்னு சொல்லிட்டார் பார்லமெண்ட்லேயே. நுழைய முடியாதுன்னு சொல்றியா, நுழைந்து காட்டுகிறோம் பாருன்னு அதற்கு ஒத்திகை பார்க்க வந்திருக்கிறாரு. அதிலே எடப்பாடி இயற்கை விவசாயம் பண்ணுறவரா
அவர் தன்னை விவசாயின்னு தான் தொடர்ந்து சொல்லிட்டு வர.
அப்படி சொல்லிட்டு இருக்காரு. விவசாயம் பண்ணியா நீ தலப்பா கட்டினா விவசாயி ஆயிர முடியுமா? அதனால இதெல்லாம் அவங்க அரசியல் நாடகம். அவங்க ஏதோ பிளான் மேஜராக பிளான் போட்டிருக்காங்க.
ஓகே. இதை வந்து இப்போ விவசாயிகளை கூப்பிட்டு அவங்க முன்னாடி இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி நிதி திட்ட உதவிகள் வழங்கும் போது அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் வரதானே செய்யும் அந்த கூட்டம்.
ஒரு கவன ஈர்ப்பு வருமே தவிர இயற்கை விவசாயத்துக்கு எந்த நன்மையும் இவங்க செய்ய மாட்டாங்க.
ம் ம்.
ஆமாம்,
இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பம் இருக்கு. அண்ணாமலை வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை டம்மி பண்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசுறாரு. இப்போ மோடி வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி நல்லா இன்னும் இறுக்கமாகுமா?
நண்பர் நயினார் நாகேந்திரன் தான் பிஜேபிக்கு தலைவர். அவர் இருந்தால் தான் அதிமுகவை ஒரு சேர்த்து பயணிக்க முடியும்னு பிஜேபி கட்சி தலைமை நம்பியது. அதனால் தமிழ்நாட்டின் பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அந்த பொறுப்பிலிருந்து விலக்கப்பட்டார். ஆனால் விலக்கப்பட்டதற்கு பிறகும் நான் தான் இன்னும் தலைவருங்கிற தோரணையில் அவர் அறிக்கைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை கட்டுப்படுத்தலை பிஜேபி. அப்போ பிஜேபிக்கு நோக்கம் என்ன? மக்கள் இயக்கம் என்கிற பேரை அண்ணாமலைக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபிக்கு நோக்கம் என்ன? எப்படியாவது திமுகவின் மீது கல்லறிவதற்கு கிடைக்கிற ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். அதற்கு ஒத்திகை பார்க்கத்தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்.
பீகார்ல வந்து நிதிஷ்குமாரும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்து ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்போ அதே ஃபார்முலாவை நாங்கள் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம், தமிழ்நாட்டிலையும் பாஜக அதிமுக கூட்டணி வளர்ந்துட்டு வருது, வரக்கூடிய ஆட்சி அந்த கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பீகாரில் பெற்றது பெரிய வெற்றின்னே நான் நம்பலையே.
இல்லை, 200 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற்றாங்க.
200 தொகுதி வந்திருக்கிறது. நீங்கள் வந்து அது தேஜஸ்வினுடைய பலவீனம் ஒன்று, பலவீனமாக கவனமின்மையா என்பது தெரியல. ஏன்னா அசாதுதீன் ஓவைசி அவருடைய கட்சி தேஜஸ்வி ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு கூட்டணி வைப்பதற்கு முயற்சி எடுத்தது. தேஜஸ்வி யாதவ் அதை கண்டுகொள்ளவில்லை. இன்னைக்கு அவங்க 5 தொகுதியில் ஜெயிச்சிட்டாங்க பீகாரில். அந்த ஓட்டு மட்டும் கிடைத்திருந்தால் இஸ்லாமியர்கள் ஓட்டு பூரா இந்த அணிக்கு வந்திருக்கும். அது மிஸ் பண்ணிட்டார் தேஜஸ்வி. இனி ஒன்று, பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறது.
உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்த பெருமாட்டி மாயாவதி அந்த கட்சியை அரவணைச்சு கொண்டு போய் அவங்களையும் கூட்டணியில் சேர்த்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கூட்டணிக்கு வருவதற்கு விரும்பினாங்க, அவங்களையும் தேஜஸ்வி யாதவ் சேர்த்துக்கலை. இதை தாண்டி அங்கே கொஞ்சம் செல்வாக்கு வடபுலத்தில் இருக்கு ஆம் ஆத்மி கட்சி. இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டாலும் பீகார் தேர்தலையாவது அவங்கள ஒருங்கிணைத்திருந்தா இந்த நிலைமையே வந்திருக்காது. இன்னைக்கும் தனிப்பட்ட முறையில் அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறது தேஜஸ்வி யாதவனுடைய ராஷ்டிரிய ஜனதா தளம் தான். அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாருன்னா பிஜேபிக்கு கிடைத்த வெற்றி அல்ல. 10,000 ரூபாய் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு 8 நாளைக்கு முன்னாடி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்னு சொல்லி போட்டு விட்டுட்டார். எத்தனை பேருக்கு? 1.25 கோடி மக்களுக்கு அது வாக்காக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த வெற்றி 10,000 வெற்றியை தவிர அந்த கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி அல்ல.
இப்ப தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர் நடவடிக்கைகள்லாம் பண்றாங்க. அதுல நிறைய வாக்காளர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த திட்டத்தை அதிமுக ஆதரிக்குது. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அவன் தான் அடிமை ஆயிடுச்சு. தோல் மரத்து போன தொழும்பன் ஆயிட்டார் எடப்பாடி. அடிமைத்தனம் தானே அவரை ஆட்டுவிக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், திமுகவை நீ ஆதரிக்க வேண்டாம், தேர்தல் சிறப்பு திருத்தத்தில் இருக்கிற குறையையாவது நீ சொல்ல வேண்டாமா? ஒரு தொகுதியில 855 ஓட்டு தான் கிடைக்கும் ராம்விலாஸ் பஸ்வானுக்கு மகருக கட்சிக்கு. அங்கே 12,650 ஓட்டை சேர்த்துருக்காங்க. இப்படி நிறைய குளறுபடி நடந்திருக்கு. இது இன்னும் தீவிரமாக ஆராய வேண்டும். ராகுல் காந்தி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். வர்ற 24ஆம் தேதி ஏற்கனவே திமுக கண்டனம் தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் மீண்டும் 24ஆம் தேதி தொல் திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறார்னு அதை சரியாக உள்வாங்கி கொண்ட தலைவராக என் கண்ணுக்கு நண்பர் தொல் திருமாவளவன் தெரிகிறார்.
இப்ப திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனாலும் அந்த அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையம் கையில தான் இருக்கு.
ஆணையத்துக்கு தான் இருக்கு, ஆணையத்துக்கு தான் இருக்கு.
உச்ச நீதிமன்றமும் அந்த நடவடிக்கைக்கு தடை விதிக்கல. இப்ப இவங்களால அந்த ஓட்டு திருட்டு இல்ல ஓட்டு குளறுபடியை தடுத்துற முடியுமா எதிர்கட்சிகளால?
தடுத்துடலாம். ஏன்னா இப்பவுமே அதை செய்யணும். அது வேலையை செய்துட்டு இருக்காங்க. திமுக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே பாக முகவர்கள், உயிரோடு இருப்பவர்கள் யார், ஊரை விட்டு போனவன் யாருன்னு எல்லாம் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. திமுக அதில் ரொம்ப கவனம் செலுத்துவது பாராட்டத்தக்கது.
இப்ப களத்துல திமுக போய் ரெகுலரா ஒர்க் பண்றாங்க. ஆனா அதிமுக சைட்ல இருந்து எந்த ஒர்க்கும் பண்ணலன்ட்டு பலரும் சொல்றாங்க.
அவங்களுக்கு கூட்டணியே செட் ஆகலையே.
இதா
ஒரு உண்மையை சொல்றதா இருந்தா இந்த கூட்டணியிலேருந்து விலகணும்னு எடப்பாடி திட்டமிட்டு இருந்தார்.
ஆனால் இன்னைக்கு கமிட், நீ இதில் தான் இருக்கணும்னு அமித்ஷா கமிட் பண்ண மாதிரி மோடி கமிட் பண்ண வந்திருக்காரு.
இப்போ மோடியை சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ அண்ணாமலையோட குடைச்சல் இல்லாம கூட்டணி நல்லா இன்டாக்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவேன்னு அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிட்டாரு. ஆனா கூட இப்போ சில நாட்கு முன்னாடி பேசும்போது பீகார் மாதிரி பஞ்சபாண்டவர் அணி அமைக்கணும் அப்படின்ட்டு ஓபிஎஸ் டிடிவியை வந்து மறைமுகமா குறிப்பிட்டு பேசுறாரு. அது வந்து எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு நிலைப்பாடு. ஆனா அவர் அதை தொடர்ந்து வலியுறுத்துறாரு.
எடப்பாடிக்கு அதையெல்லாம் அவங்க ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. எடப்பாடி நினைச்சது நடக்காது. ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிடுவாங்க,
ம், ம்.
தினகரனை சேர்த்துக்கிடுவாங்க.
ஓகே.
எடப்பாடி முதலமைச்சர்னா நான் ஏற்றுக்கிட மாட்டேன்னு சொல்றாரு.
டிடிவி தினகரன்.
யாரு? டிடிவி. அதனால எடப்பாடிக்கு ஆபத்து வந்தாலும் வரலாம், அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
நிதிஷ்குமார் தம்பிங்களை ஜெயிச்சிட்டார்.
ம், ம்.
அவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு ஒத்துக்கிடுவாங்களான்னு எனக்கு ஒரு யோசனை இருந்தது.
ம், ம்.
நீ ஒத்துக்கிட்டதே பெரிய காரியம். அதனால எடப்பாடி தான் முதலமைச்சர்னாலாம் சொல்ல முடியாது.
இல்ல, எடப்பாடி வந்து பிஜேபி எவ்வளவுதான் ப்ரெஷர் கொடுத்தா கூட சீட்டு ஒதுக்குற நேரங்கள்லாம் அவர் வந்து பிடிவாதமா இருந்து கம்மியான தொகுதிகள் தான் ஒதுக்குனதா சொல்றாங்க.
ஏற்கனவே அப்படி இருந்தது, இனிமேல் அது சாத்தியமாகாது.
சாத்தியமாக கட்சி இன்னமும் வலுவிழந்துட்டுன்னு சொல்றீங்க.
வலுவிழந்துருச்சு.
ஓகே, இப்போ 2021 தேர்தலில் வந்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமும் 66 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக ஜெயிச்சுது. இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த அளவுக்கு சீட்டு ஜெயிச்சிருவாங்களா, இல்லை ரூலிங் பார்ட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது எப்படி? கூவம் பாவத்தை போக்கினாலும் போக்கும், கள்ளிப்பால் கண்ணோயை நீக்கினாலும் நீக்கும், ஓலமிடும் கடல் ஊமை ஆனாலும் ஆகும். பொறியிழந்த ஒருவன் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறுவான். அதிமுக வெற்றி பெறாது.
இப்போ 10 தோல்வி பழனிசாமி 11வது தோல்வியை நோக்கி போய்
10 தோல்வி பழனிசாமி. வர்ற தேர்தல் முடிந்தவுடன் பொது தேர்தல் தோல்வி பழனிசாமின்னு அழைக்கப்படுவார்.
பரவாயில்ல. இப்போ 2026 தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டா அவர் கட்சி என்னவாகும்? அவரால் பொதுச் செயலாளராக கண்டினியூ
அவரு கட்சி ஒன்றும் ஆகாது. அந்த கட்சி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வேறொரு தலைமையை கொண்டு வருவாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ஓகே, இப்போ மறுபடியும் டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் ஒருங்கிணைங்க.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து தலைமையை உருவாக்கிடுவாங்க.
பாஜகவோட அரசியல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான விஷயத்த முன்னெடுத்து அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க? இப்போ திமுக சார்பில் எஸ்ஐஆருங்கிற ஒரு விஷயத்த முக்கியமாக வச்சு பாஜகவை எதிர்க்கிறாங்க. இப்போ பாஜக தரப்புல திமுகக்கு எதிராக எந்த விஷயம் முக்கியமான பிரதானமா?
பாஜகவுக்கு எதிராக,
பாஜக வந்து திமுகக்கு எதிராக எந்த விஷயத்த வேகமா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேங்க?
திமுகவுக்கு எதிராக என்ன செய்வாங்க? இந்த பாலியல் வன்முறை சம்பவம் எங்கெல்லாம் நடந்துச்சோ அதை பேசு பொருளாக்குவாங்க.
ஓகே.
அது போக மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கலைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் கொடுத்த நிதியை முறையாக செலவழிக்கலைன்னு சொல்லுவாங்க. வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க. இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணா ஸ்டாலின் சாதனையை நம்பி இருக்கார்.
ஓகே.
ஒரு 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 கிட்டத்தட்ட 1.25 கோடி பள்ளி சிறுவர்களுக்கு காலை உணவு திட்டம், 1,15,00,000 பெண்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை. அதை இப்போ டிசம்பரில் விரிவாக்க போகிறேன், கொடுக்காதவங்களுக்கும் கொடுக்க போகிறோன்னு தம்பி உதயநிதி அறிவிச்சிருக்காரு. அதனால் திமுக சாதனையை நம்பி நிற்கிறது. சோதனையில் சிக்கியிருக்கிறது அதிமுக. வெற்றி பெற்றுவிட முடியும் என்கிற கனத்த நம்பிக்கையில் இருக்கிறார் தம்பி விஜய். எங்கே கொண்டு போய் முடியும்னு வாக்காளர்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
இப்போ திமுக வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தப்போ நிறைய திட்டங்கள் கொடுத்தாரு. இலவச பயணம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம்னு இதெல்லாம் வந்து கடைக்கோடி மக்கள் வர சென்றடைஞ்சுதான் அவங்க சரியா ரிசீவ் பண்ணியிருக்காங்களா? திமுக தான் நமக்கு இவ்வளவு திட்டங்கள் கொடுத்துருக்குங்கிறத மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்களா? அதை நீங்க எப்படி பாருங்க?
அது என்னதுன்னா, சாதனைக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லை தம்பி. ஏன்னா ஒரே ஒரு அடியில் அடிச்சிடும். இது அப்பன் வீட்டு பணமான்னு கேட்டுருவாங்க. கேட்டிங்களா? இப்படி கேட்டிருக்காங்க. சாதனை செய்தால் ஒரு ஜெயிச்சிடலான்னா ஈரோடு முத்துசாமி 1989 தோற்றிருக்க மாட்டார் எங்கள் ஈரோட்டில். ஏன்னா ஈரோடில் போக்குவரத்து தொழிலாளிகளுக்குன்னு ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி கொண்டு வந்தவர் அண்ணன் ஈரோடு முத்துசாமி. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கென்று பெருந்துறையில் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தவர் அண்ணன் முத்துசாமி. தமிழ்நாட்டிலேயே பெரிய பேருந்து நிலையத்தை கொண்டு வந்தவர் அண்ணன் ஈரோடு முத்துசாமி. ஈரோடு மாவட்டம் முழுவதும் பளிங்கு சாலைகள் மாதிரி சாலைகள் போட்டவர் அண்ணன் முத்துசாமி. 89 தேர்தலில் அவர் ஜானகி அணியில் இரட்டைப்புறா சின்னத்தில் நின்னார். சுப்புலட்சுமி ஜெகதீசன் திமுக வேட்பாளராக நின்றது. அந்த அம்மையாரினுடைய வெற்றிக்கு நான் விடிய விடிய பேசினேன். அந்த அம்மையார் ஜெயிச்சிட்டாங்க, அண்ணன் முத்துசாமி தோத்துட்டார். இவ்வளவு சாதனை செய்த முத்துசாமி ஈரோட்டில் தோற்கடிக்கப்பட்டார் என்றால் சாதனைக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த பலன் யார் பெறுகிறார்கள்? அதை இன்னைக்கு கீதா ஜீவன் பண்ணிட்டு இருக்காங்க தூத்துக்குடியில். 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுகிறவர்களுக்கு கீதா ஜீவன் கடிதம் எழுதுகிறார். உங்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகையை உரிமை தொகை என்கிற பெயரில் கழக அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நான் தூத்துக்குடி தொகுதிக்கு இந்த காரியமெல்லாம் செய்திருக்கிறேன், எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று டோர் டு டோர் எல்லா வாக்காளர்களுக்கும் கீதா ஜீவன் கடிதம் எழுதியிருப்பதாக எனக்கு தகவல் வருகிறது. இந்த அணுகுமுறையை தமிழ்நாடு முழுக்க திமுக மேற்கொள்ளுமானால் அவருடைய வெற்றி எளிதாகிவிடும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.